ஸ்ரீநிதி ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். இந்த வார ராசி பலன் பதிவில் தனுசு ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. தனுசு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்றாரு. 6ஆம் இடத்திலிருந்து அவருடைய 7ஆம் பார்வை விரயஸ்தானமான 12ஆம் இடத்திலும், சிறப்பான 9ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாக ரொம்ப அற்புதமாக எல்லா விஷயத்தையும் எல்லாமே சாதிச்சுக்குவீங்க. குரு பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறதுனால தனுசு ராசிக்காரங்க இந்த டயத்தில் உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அதனால சின்ன பிரச்சனைகள் வந்தால் கூட சரிதான், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தயவுசெய்து தள்ளி போடாதீங்க. உடனுக்குடனே அந்த விஷயத்தை வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா சின்ன விஷயத்திலே சரியாக போயிடும். ஓகேங்களா? குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, அதே 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திற்கும் தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான் தான். அவருமே வந்து 6ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ தொழில் தனுசு ராசிக்காரங்க தொழில் தொடர்பான கடன்கள் வாங்குறதுக்கான முயற்சிகள்ல வந்து இந்த டயத்தில் இறங்குவீங்க. அந்த கடன்களும் கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும். புதிய வேலை வாய்ப்பு அமையும். புதுசாக வேலை தேடிட்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு புதிய வேலை அமையும். புதுசாக தொழில் தொடங்கலாங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிற தனுசு ராசிக்காரங்க இந்த டயத்தில் தாராளமாக தொழில் தொடங்கலாம். தொழில் தொடங்குனீங்கன்னா அதில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்கும் 6ஆம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவான் வந்து 6ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டயத்தில் பெண்கள்கிட்ட பேசுகிறப்போ கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் பேசுங்க தனுசு ராசிக்காரங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. சுக்கிரன் தான் பெண்கள். பெண்கள்கிட்ட கொஞ்சம் நயமாக நயந்து கரெக்டாக பேசுனீங்க அப்படின்னா அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இல்லை அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக கொஞ்சம் ஓரளவு பேசுனீங்க அப்படின்னா அதன் மூலமாக பிரச்சனைகள் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. 6ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறதுனால நோய்கள் விலகும், எதிரிகளுடைய தொல்லைகள் குறையும், எதிர்பார்த்த இடத்திலிருந்து கடன் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். 2ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்றதை, 2ஆம் இடத்துல குரு பகவானுடைய 9ஆம் பார்வை பதிகிறதுனால உங்களுடைய வாக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப தன்மையாக பேசுவீங்க இந்த டயத்தில். ஒரு தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாகவே வந்து எல்லா விஷயத்தையும் எல்லா காரியத்தையும் எல்லாமே சாதிச்சுக்குவீங்க. கலைத்துறையில் வேலை பார்க்குற டெக்னீஷியன்களுக்கு வந்து இந்த டயத்தில் உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாக புதிய புதிய வாய்ப்புகளை வந்து கவர்ந்து இழுத்துருவீங்க.
ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம் இது. ஓகேங்களா? கடன்கள் வரும் தான், இருந்தாலுமே தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய பேச்சுக்கள் வந்து இனிமை கூடும். பேச்சில் வந்து ஒரு கவர்ச்சி இருக்கும். இந்த டயத்தில் குரு பகவானுடைய 9ஆம் பார்வை 2ஆம் இடத்துல பதிகிறதுனால பேச்சில் வந்து கவர்ச்சி இருக்கும். வருமானம் அதிகமாக வரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுற தனுசு ராசிக்காரங்களுக்கு ரியல் எஸ்டேட் துறையில் மிகப்பெரிய அளவுள்ள சாதனைகள் எல்லாமே படைப்பீங்க. ரியல் எஸ்டேட் துறையில் லாபங்கள் அதிகரிக்கும். கலைத்துறையில் வேலை பார்க்குறவங்க, அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க, கவர்மெண்ட் வேலையெல்லாம் பார்ப்பீங்க இல்லையா, உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டயத்தில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குங்க. அதனால் இந்த டிரான்ஸ்ஃபர் வந்து தாராளமாக ஏற்றுக்கோங்க. இதன் மூலமாக வந்து நல்ல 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 விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இது வரைக்கும் தனுசு ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.